அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை நீரிருந்த மனதினில் மோகம் மோகம் மோகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், மழை நீரருந்த மனதினில் மோகம். இசையென்னும் அமுதினில் இவளொரு பாகம், இசையென்னும் அமுதினில் இவளொரு பாகம். இந்திரலோகத்து சக்கரவாகம் அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் ராகம். பின்னிய கூந்தல் கரநிற நாகம் பெண்மகள் இலக்கணம் இவளது தேகம். பின்னிய கூந்தல் கருநிற நாகம் பெண்மையின் இலக்கணம் இவளது தேகம். தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம், தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம். தேவதை கிடைத்தால் அது என் யோகம், அது என் யோகம்.
ஒருபுறம் பார்த்தால் மிதிலையில் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. ஒருபுறம் பார்த்தால் மிதிலையில் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. முகம் மட்டும் பார்த்தால் நிலவில் எதிரொலி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவில் எதிரொலி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு வைரவி, அவள் ஒரு வைரவி, அவள் ஒரு அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகம். குறிஞ்சி நன்றி நன்றி. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்தின் பெருமை தவ குறிஞ்சி, தவ குறிஞ்சி, குறிஞ்சி என்று சிறப்பு சொல்வதே இதன் பெருமை. அவர்விட இந்த இடத்தில் யாரையும் வசிக்க கூடும் என்று கவனிக்கலாம். நாராயணா அலோலம் சோ கூவியது குயலா அல்லது குழலா குழலெழுது யாழெழுது என்பது மக்கள் மழலை சொல்களால் என்று சொல்லிக்கு மீறி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று பாடிய பெருமனையின் சாரீரமே இப்படி இருந்தால் சரியா என்ன சூப்பர் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் கூட்டத்திலே கோயில் பூரா யாரை எங்கு தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்க இடை மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பொண்ண பார்க்க இடை வழி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கூட்டத்திலே கோவில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்க இடை மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பொண்ண பார்க்க இடை வழி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோயில் புறா. நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது, என் காதல் தேவி நீ தந்தது, உன் பார்வை யார் மீட்டு உன்னாசை என்னை நாடாட்டுது. கூட்டத்தில கோயில் புறா யார இங்கு தேடுதம்மா, கூட்டத்தில கோயில் புறா யார இங்கு தேடுதம்மா. தட்டித்தகதா தலாங்குதகதா தரகடதகதா தோஜம் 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 தோஜம். நீதானே நானாடும் பிருந்தாவனம், நின்றாடும் தேகம் ரோதாவனம், ஆகாயம் காணாத பூமஞ்சமே என் பாடல் உன்னாலே உயிர் வாழுமே. கன்னிப்பள்ளி பூங்காலெடுத்து நீ நடக்கும் வேளையிலே தாளத்துடன் சந்தங்களை கற்றுக்கொள்வேன் பொன்மையிலே. இசை தீபத்தை எற்றிய பொன்மையில் கூட்டத்தில கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கூட்டத்தில கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா. கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் வந்து அடிக்குது தந்தி அடிக்குது, பொண்ண பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்தில கோயில் புறா கூட்டத்தில கோயில் புறா மக மக கப மக கூட்டத்தில கோயில் புறா தத்தி தகதிமி தலாங்கி தகதிமி தகதி தகதிமிதோ தித்தோ தகட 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 ததுமி தஜந்த தம ஜந்த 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 கிட தகதா தகட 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 தகதிமி தகதிமி தோரம் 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 தோரம். கூட்டத்தில கோயில் புறா யார இங்கு தேடுதம்மா, கூட்டத்தில கோயில் புறா யார இங்கு தேடுதம்மா. நன்றி நன்றி நன்றி. சந்திரன் இல்லா வானம், தாமரை இல்லா பொய்கை, மந்திர இல்லா வேந்தன், மதகரி இல்லா சேனை, சுந்தர புலவர் இல்லாதொரு சபை, சுதரில் வாழ்வு தந்திகள் இல்லா வீணை தனமில்லா உங்கை போலாம் என்பது முதுமொழியாகிய நாடு பெருமையான சாரீரம் படைத்த உண்மையாளை.
அடடாவூர் குளத்தில் தாமரை பூவாடக் கண்டேன், அதுவே காதலனை ஓரக்கண்ணால் தேடக் கண்டேன். அடடா ஊர்வலத்தில் வானவில்லும் தேடக் கண்டேன், அதுவே பூங்குயிலாய் பாட்டெடுத்தும் பாடக் கண்டேன். மெதுவாய் மேகமெல்லாம் அங்கும் இங்கும் ஓடக் கண்டேன், பொதுவாய் ஈரநிலா என்னை கண்டு நாடக் கண்டேன். அடடா குளத்தில் தாமரை பூவாடக் கண்டேன், அதுவே காதலனை ஓரக்கண்ணால் தேடக் கண்டேன். அடடா ஊர்வலத்தில் வானவில்லும் ஓடக் கண்டேன், அதுவே பூங்குயிலாய் பாட்டெடுத்தும் பாடக் கண்டேன். மெதுவாய் மேகமெல்லாம் அங்கும் இங்கும் ஓடக் கண்டேன், பொதுவாய் ஈரநிலா என்னை கண்டு நாடக் கண்டேன். அடடா ஊர்குளத்தில் தாமரை பூவாடக் கண்டேன். வெண்ணிலவின் அழகு முன்னழகு அதை ஒருவறியும், பெண்ணழகு என்பது எப்படியோ அதை யார் அறிவார்? முன்னழகு எப்போதும் அழகென்று இங்கு உள்ளதென்றார், பின்னழகு நிச்சயம் அழகுதான் அதை நான் அறிவேன். ஐந்து மணியானால் ஒரு நோட்டம் இடவா, பூஜை ஒன்று போட்டு நல்ல தீட்டம் தரவா, என்ற வார்த்தை பெண்களுக்கு வாழ்க்கை உள்ளாடி என்னை சத்தத்தில் வைத்தார். அடடா குளத்தில் தாமரை பூவாடக் கண்டேன், அதுவே காதலனை ஓரக்கண்ணால் தேடக் கண்டேன். வானத்தில் ஒரு வெண்ணிலவு உள்ளதடி, பூமியிலே இரண்டு வெண்ணிலவு இன்று வந்ததடி. சூரியனின் வெளிச்சம் பூமியோட முன்னொரு நொடி, உந்தன் உயிர் தொட்டுவிடும் அந்த ஒரு நொடி.
அழகு பெண்ணே அடி நீரா மீரா, புகைப்படம் எடுப்பேன் உன்னை கண்டால் உன்னை நான் வார்த்தை பெண்களுக்கு வாழ்க்கை சங்காத பெண்களெல்லாம் அடி உயிருள்ள பெண்களில். அடடா ஊர்குளத்தில் தாமரைக்குள் ஆடக்கண்டே, அதுவே காதலனை ஓரக்கம்மா தேடக்கண்டே. அடடா ஊர்வலத்தில் வானவில்லும் போடக்கண்டே, அதுவே பூங்குயிலாய் பாட்டெடுத்தும் பாடக்கண்டே. பொதுவாய் மேகமில்லா வந்தும் இங்கும் ஓடக்கண்டே, பொதுவாய் ஈரநிலா என்னை கண்ட அடடா ஊர்குளத்தில் தாமரை பூ ஆடக்கண்டேன், அதுவே காதலனை ஓரக்கம்மா தேடக்கண்டேன். குரல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல்களாதவர் என்று சொல்லி மீறி பெருமையான சாரீரம் என்ன இப்படி நீங்க அமைக்கிட்டா முடிஞ்சிடுமா? முடிக்க முடியாது. எங்க வேணும்? பழைய பாட்டு தானே பாரு. மூக்குல கண்ணு இருக்காது. வந்தாள் மகாலட்சுமியே என்றும் அவள் ஆட்சியே. வந்தாள் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. அடியேனின் கொடி வாழ தனம் வாழ குடிதனம் புக வந்தாள் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. பக்தனின் வீட்டோடு தங்கிவிட்டாள், பண்டிகை நாள் வார்த்தா பொங்கலிட்டாள். பக்தனின் வீட்டோடு தங்கிவிட்டாள், பண்டிகை நாள் வார்த்து பொங்கலிட்டாள். காமாட்சியோ மீனாட்சியோ அபிராமியோ சிவகாமியோ அம்பிகையுங்கள் கன்னிகை என்றொரு உருவம் எடுத்து உலகில் நடந்து வந்தாள் மகாலட்சுமியே. என்றும் அவள் ஆட்சியே. நண்பா பெண்பாவை கண் வண்ணம், கள்ளம் இல்லாத பூவண்ணம், கண்டேன் சிங்கார கைவண்ணம், தொட்டால் எல்லாமே உன் வண்ணம், பந்தம் சொந்தம் இல்லாமல் வந்தது இங்கொரு வண்ணமயில், வீடு வாச எல்லாமே மின்னது மின்னது புன்னகையில் மயங்கினேன். சக்தி கரிணி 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 சதகம கரிணி நிதப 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 சரி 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 ரீ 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 சரி சரி கரி சரி கரி சரி கரி ப ப ப மம மம தத தத நி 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 ச ச ச நி ச த நி ச நி கரி ச த நி ப ம த நி நி ச நி ச நி த ஆ ஆ ஆ என் வழி நேராக ஆக்கி வைத்தாள், என்னையும் சீராக மாற்றி வைத்தாள். என் வழி நேராக ஆக்கி வைத்தாள், என்னையும் சீராக மாற்றி வைத்தாள். தெய்வீகமே நானதோ நான் காணவே வந்ததோ, மங்களம் பொங்கிட மந்திர புன்னகை இதழ் வழியே பெருகவந்தார் மகாலட்சுமியே. என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. அடியேறின் கொடிவாழ தனம் வாழ குடிதனம் புகவந்தார் மகாலட்சுமியே. என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. காலதாமதம் காரிய கேடு. நன்றி நன்றி. இப்படி பாட்டெல்லாம் பாடினா நம்ம பக்கத்தில் உள்ள ஆளுகளுக்கெல்லாம் பிடிக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியும். நல்லா இருக்கா? நன்றி. அது பெருமையான சாதிரம் படைத்த பெண்மணி ஆளை மென்மேலும் வர்ணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருந்தாலும் கூட, ஏன்னா இந்த வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள்லாம் இந்த வீடியோ நிறையா வந்துருச்சு, பார்த்த பாடின பாட்டையே கேட்குற மாதிரி இருக்கு, கொஞ்சம் மாறுதலாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்காக அவர்களுக்காக சற்று மாறுதல். பழைய பாட்டு பாட சொல்லி கேட்டிருக்காங்க. பணம்
பணபந்தியிலே
குணம் குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன்
மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
மனிதனில்லே.
நான் மனித மனித பணம் மந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை. பணம் மந்தியிலே
குணம் குப்பையிலே.
அவரை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாடும் தப்பாதே. அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாடும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆடை,
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆடை,
எந்த நாடும் மனிதனாக மதிக்க மாட்டாரே.
மத்தியிலே
குப்பையிலே
பார்த்து அறிந்து நடக்காதவன்
மனிதனில்லை,
முத்து மனிதனில்லை.
ஆடையாடும் புகழ் பணத்துக்காகத்தான் பணமகந்து விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான். ஆடையாடும் புகழ் பணத்துக்காகத்தான்
மகிழ்ந்து விட்டால் புகழ்ந்த கூட்டம் நிகழும் உண்மைத்தான்.
ஏழ்மை நிலை வந்தால் நண்பர் யாரும் இல்லை.
ஏழ்மை நிலை வந்தால் சொந்தம் யாரும் இல்லை.
என்னை பார்த்து நடக்காதவன்
பந்தியிலே
குப்பையிலே
இது பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை,
ராஜசேகர் மனிதனில்லை.
யாரோ சொந்தம் யாரோ, யாரோ யார் அறிவாரோ, யாரோ சொந்தம் யாரோ யாரோ யார் அறிவாரோ.
உன்னால் உயர்ந்த நிலையடைந்த நிறைய உண்டு, அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள். உன்னால் உயர்ந்த நிலையடைந்த நிறைய உண்டு, அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு மண்ணாயவரை மதித்து துணிவுமே கொண்டு
மண்ணாயவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு
வாழும் காடுவர் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமுண்டு.
பந்தியிலே
உனக்கும் பயிரே
பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, மனிதனிலே.
ராஜசேகர் மனிதனிலே. பாடுங்க சொட்ட. தான் தப்பிச்சு போறதுக்கு என்ன வழியெல்லாம் இருக்கும் அந்த வழியெல்லாம் கையாண்டுறீங்க நீங்க. சரி, காலதாமதம் காரிய கெடு. நம்ம வருகிறார் காவலாளி பெரிய. ஆமா, ஒரு சத்தம் கேக்குதான்னு சொன்னா அப்ப சத்தம் போட மாட்டாரு. ரொம்ப பெரிய ஆளு. முன்னாடியெல்லாம் நல்லா தான் இருந்தாப்புல. இப்ப கொஞ்சம் அதிகமான nadagam போக ஆரம்பிச்ச உடனே தான் பெரிய ஆளுங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. உள்ள இருக்கானே ஒரு காவலி பையன். சரி, கா ஐயோ காவலாளி அவர் வரட்டும், அவரது வருகை எதிர்பார்க்கலாம். ஐயோ, சுந்தரம் நிறைந்த ததும்பும் உன் சிறந்த மங்கை இவள். இன்னைக்கு
சுந்தரம் நிறைந்து ததும்ப கொஞ்சம் வந்த மங்கை இவள் உலகெங்கு என்பதால்
எந்த உலகெங்கு என்றார் அந்த மிகுந்து தேவர் துந்திடு முழங்க வந்த
தரம் மிகுந்தவர் துண்டு முழங்கி வந்த
இந்திரமனங்கோ எங்கள் கந்த சாமிக்கே தகுந்த
வழங்கும் எங்கள் அந்த சுவாமிக்கு தகுந்த.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் உன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கே. யாரோ ஒரு அடவரங்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். அவரிடம் சென்று இங்கு இருப்பவர்கள் யார் என்று தெரியாதது போல் நடித்து எமது கழகத்தில் தேடி ஆக வேண்டியதை கவனிப்போம். நாராயண.